தையல் மிஷினில் எப்படி நூல் கோர்க்கிறது ஊசியில் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஸ்பூல் பின்னில் நூல் கண்டை மாட்டிக்கோங்க. கைடு ஒன்ல லாக் போடுங்க. நூல் கண்டை கொஞ்சம் நல்லா டைட், நூலை வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு டென்ஷன் ரெகுலேட்டருக்கு சென்டரில் வந்துட்டு அந்த நூலை வந்து ஃபிட் பண்ணுங்க. அந்த ரெண்டு பிளேட் இருக்கும், அதுக்கு சென்டரில் கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் த்ரெட் கைடு த்ரெட் டேக்கப்பில் வந்துட்டு நூலை கோர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் த்ரெட் கைடு டூவில் வந்து லாக் கொடுங்க. அது ஹூக்கு மாதிரி தான் இருக்கும், அதில் வந்துட்டு லாக் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊசியை வந்து மேலே நீங்கள் கொண்டு வந்து அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் நூலை கோர்க்கணும். நீடில வந்து மேலே அப்பில் கொண்டு வந்துக்கோங்க. கொண்டு வந்ததுக்கப்புறம் நூலை வந்து கோர்த்துக்கோங்க. இந்த ப்ரொசீஜர் பிரகாரம் நீங்கள் வந்து கரெக்டாக நூலை வந்து கோர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தையல் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். நூல் அறுந்து போகாது. இந்த மாதிரிலாம் வந்து எந்த பிரச்சனையும் வராது. எங்களுக்கு பேசிக் எல்லாம் தெரியும், தைக்க தெரியும், எங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கிறப்ப தான் ஒரு சில மிஸ்டேக்ஸ் வரும், கஸ்டமர்ஸ் வந்து ஏதாவது வந்து சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது பெய்டட் கிளாஸ் தான். யூடியூப்பில் வர்றது எல்லாமே ஃப்ரீ கிளாஸஸ். நீங்கள் பெய்டு கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் பாடி மெஷர்மெண்ட் எடுத்து, கஸ்டமருடைய பாடி மெஷர்மெண்ட் எடுத்து, அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம், உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், எப்படி கட்டிங் போட்டு ஸ்டிச்சிங் பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் மெத்தட்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப டெப்த்தாக கிளாஸில் போகும். கிளாஸ் டீட்டெயில்ஸ் வேணும், எவ்வளோ ஃபீஸ் அப்படிங்கிறது வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் தரேன். அந்த நம்பரில் நீங்கள் என்கொயரி வந்து பண்ணிக்கலாம். சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.